நீங்கள் ஆதார் சேவா போகாமையே உங்களோட அட்ரஸை உங்கள் லாகின் ஆப்ஷன் கேட்கும். டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். எப்படி பண்ணுறது? உங்கள் ஆதார் கார்டில் வேண்டிய பங்கை மற்ற பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க மாதிரி நீதிமன்ற கட்டணமாக வந்து நீதிமன்றத்தில் நீங்கள் செலுத்த வேண்டியது இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் ஆதார் சேவா போகாமையே உங்களோட அட்ரஸை உங்கள் ஃபோன் இல்லைன்னா உங்கள் லேப்டாப்லேயே நீங்களே எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மா ஆதார்னு டைப் பண்ணிக்கோங்க. அதில் இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். இதில் வந்து அப்டேட் அட்ரஸை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி லாகின் ஆப்ஷன் கேட்கும். அதில் வந்து உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற கேப்சாவை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வந்து ஆதார் வந்து லாகின் ஆகிரும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கேட்பாங்க. நீங்கள் இதில் வந்து அட்ரஸ் அப்டேட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அப்டேட் ஆதார் ஆன்லைன் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் ப்ரொசீட் டு அப்டேட் ஆதார் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ கலரில் காமிக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு name, date of birth, gender இது மாதிரிலாம் கேட்கும். பட் உங்களால் இதெல்லாம் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியாது. அட்ரஸ் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அட்ரஸ் மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டில் கரண்ட்டில் இருக்கிற அட்ரஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன அட்ரஸ்க்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணணுமோ அந்த அட்ரஸோட டீட்டெயில்ஸை வந்து கீழே கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. இதில் ஸ்ட்ரீட்டு, லொக்காலிட்டி எல்லாத்தையும் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உங்களோட லேண்ட்மார்க்குன்னா லேண்ட்மார்க்கே ஃபில் பண்ணிடுங்க. பின்கோடை வந்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி வந்து டைப் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி தான் உங்களோட புதுசாக வர ஆதார் கார்ட்லேயும் இதே மாதிரி அட்ரஸ் தான் வரும். ஸோ ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க ஒன்ஸு. நெக்ஸ்ட்டு உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்காக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட் வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் இல்லைனா பேன் கார்டு, ஓட்டர் ஐடி இல்லைனா ரேஷன் கார்டு இல்லைனா வேறு ஏதாவது கவர்மெண்ட்டு ஐடி ப்ரூஃப் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணலாம். இல்லை உங்கள்கிட்ட எந்த ஒரு ஐடி ப்ரூஃபுமே இல்லை இந்த அட்ரஸ்க்கு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபார்மில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி ஏதாவது ஒரு கெசட் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் சைன் வாங்கி அதை கூட நீங்கள் அப்லோட் பண்ணி உங்களோட அட்ரஸை வந்து ஆதாரில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் கேட்கும். பேமெண்ட் எப்படி பண்ணுறது, உங்கள் ஆதார் கார்டில் அட்ரஸ் சேஞ்ச் ஆயிடுச்சா அப்படிங்கிறது எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து என்னோடய யூடியூப் சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னோடய யூடியூப் சேனலோட லிங்க் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு நம்ம பாகப்பிரிவினை வழக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாகப்பிரிவினை வழக்கு அப்படின்னா என்ன, பாகப்பிரிவினை வழக்கை யாரு தொடுக்கலாம், அந்த பாகப்பிரிவினை வழக்கை தொடுக்கிறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாகப்பிரிவினை வழக்கு அப்படிங்கிறது என்னன்னா, உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களோட குடும்ப சொத்து இல்லைன்னா உங்களுடைய பரம்பரை சொத்துல உங்களுக்கு வர வேண்டிய பங்கை மற்ற பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து உங்களோட பங்கை வாங்குறதுக்காக அவங்க மேல நீங்க போடுற வழக்கு தான் பாகப்பிரிவினை வழக்கு. இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து யாரு தொடுக்கலாம் அப்படின்னா, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கு அவங்க வாரிசுதாரரா இருக்கணும். அந்த வாரிசுதாரர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சம்பந்தப்பட்டவங்க வாரிசுக தான் வந்து இந்த வழக்கை வந்து தொடுக்க முடியும். இந்த பாகப்பிரிவினை வழக்கை தொடுக்கிறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தா, நீங்க சம்மந்தப்பட்ட சொத்தோட பத்திரம், சப்போஸ் உங்ககிட்ட அந்த பத்திரம் வந்து இல்லை அப்படின்னா நீங்க அந்த பத்திரத்தோட நகலை வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து சர்டிஃபைட் காப்பியா வாங்கி நீங்க அதை வந்து டாக்குமெண்ட்ஸா வந்து நீங்க ஃபைல் பண்ணலாம். அடுத்ததா வந்து நீங்க சம்மந்தப்பட்ட குடும்ப சொத்து அல்லது பரம்பரை சொத்தோட வாரிசு நீங்க தான் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு வாரிசு சான்றிதழ் வந்து நீங்க ஃபைல் பண்ணணும். அடுத்து சம்மந்தப்பட்ட சொத்து யாரு பேர்ல இருக்கோ அவங்க இப்ப லைவ்ல இல்லை அப்படின்னா அவங்களோட இறப்பு சான்றிதழை வந்து நீங்க ஃபைல் பண்ணணும். அடுத்த டாக்குமெண்ட் வந்து இந்த சொத்துல யாருக்கெல்லாம் பங்கு இருக்கோ அவங்க எல்லாத்தோட ஆதார் கார்டையும் வந்து டாக்குமெண்ட்ஸா ஃபைல் பண்ணணும். அடுத்த டாக்குமெண்ட்ஸ் வந்து வழக்கறிஞர் அறிவிப்பு. நீங்க வந்து இந்த வழக்கு தொடுக்கிறதுக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த மாதிரி வழக்கு தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து வழக்கறிஞர் மூலமா சம்பந்தப்பட்ட பங்குதாரர்களுக்கு நீங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருப்பீங்க. அந்த நோட்டீஸை வந்து இதுல ஒரு டாக்குமெண்ட்ஸா ஃபைல் பண்ணணும். இந்த பாகப்பிரிவினை வழக்கை வந்து நீங்க நீதிமன்றத்துல தொடுக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீதிமன்ற கட்டணமா வந்து நீதிமன்றத்துல நீங்க செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க சம்பந்தப்பட்ட சொத்தின் மேல நீங்க பங்கு கேட்டு கோர்ட்ல வழக்கு தொடுத்து உங்களுக்கான பங்கை வந்து நீங்க வாங்கிக்கலாம். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பதிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.